ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் ராம் யோகா மகிழன். நாங்கள் வந்து என்ன யோகா இல்லைன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம். இன்றைக்கி யோகா இல்லாமல் தான் போகிறோம். இங்கே இருக்காங்க.
நான் இருக்கேன்.
யோகா இல்லாமல் இன்னைக்கு ஃபஸ்ட் டைம், கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு அப்புறம் ஃபஸ்ட் டைம் நான் வந்து தனியாக ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன்.
அழுகாதராமா, விடு.
அழுகலாம் இல்லை, அது நம்மளோட நேரம், சுச்சுவேஷன்.
உன் கண்ணு கலங்குகிறது.
நானும் என்ன நம்ம இல்லைப்பா, இல்லை, ஃபஸ்ட் டைம் போக போகிறோம்.
இல்லை.
நான், மோனி, அப்புறம் வந்து சிண்டு எல்லாம் போய்ட்டு அந்த மேரேஜ் அட்டன் பண்ணிட்டு, எங்கன்னா சிஸ்டர் மேரேஜ் தான் போகிறோம்.
கிஃப்டை கொடுத்துட்டு
ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை, உங்களுக்கு அப்போ தான் தெரியும் யார் என்னென்னு. மோனி சென்னையிலேருந்து வந்து ரெண்டு நாள் இங்கே தான் இருக்கா. ஒரு நாள் நேற்று ஃபுல்லாக இங்கே ஸ்டே பண்ணிருந்துச்சு. இன்னைக்கு போயிட்டு வந்துட்டு சாயங்காலம், ஏன்னா நாளைக்கு அது காலேஜ் இருக்குது, அதனால் எல்லாம் இருக்கலாம்.
இன்னைக்கு ஃபுல்லாக
ஆனால் காலேஜ் ஏற்கனவே இன்னைக்கு லீவ் போட்டுருச்சு. நாளைக்கு கண்டிப்பாக காலேஜ் போகணுன்ட்டாங்க. அதனால் வந்து இன்னைக்கு வந்து பஸ் ஏற்றி விட்ருவோம். இன்னைக்கு பஸ்ஸு கிளம்பிடும். நம்ம சென்னைக்கு போகும்போது அப்புறம் அடுத்த நாள் வீடியோ வரும்.
இது இதுவரைய நான் லைஃப்ல கல்யாணம் பண்ணதுலேருந்து ஃபர்ஸ்ட் டைம் என்னோட ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்.
ஃபஸ்ட் டைம் ஃபங்க்ஷன்னா ஆமாம், ஃபேமிலி ஃபங்க்ஷன் வந்து ஃபஸ்ட் டைம்.
ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு.
டேய்,
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சைடு தனியாக போவான், இருந்தாலும் வந்து அதுவும் இங்கே ஆ
அதுவுமே நீ வந்து வீட்டில் இருப்ப, நான் தனியாக போயிட்டு வருவேன். அது மாதிரி இங்கே சிவகங்கை வந்து சிவகங்கையில் எப்பவுமே ஒன்றா இருக்கேன், தனியாக போனதே இல்லை.
கீரமங்கத்துலேயே ஒன்றா தான் போயிருக்கோம் முக்கால்வாசி.
ஆமாம், இந்த ஃபங்க்ஷன் கண்டிப்பாக அந்த பொண்ணு வந்து தீபாப்புல வந்து சத்தியமாக கோவப்படும். வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்புறம் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி
சுச்சுவேஷன் அப்படி அமைந்து விட்டது, பரவாயில்ல. உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. வீடியோக்குள்ள
போகலாம்.
போலாம் போலாம்.
என்ன நடந்துட்டு இருக்கு ராமு சார்?
ஒன்றும் இல்லை,
கிஃப்ட் பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ?
ஆமாம்,
நேற்றே கிஃப்ட் வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு ரெண்டு கிஃப்ட்டு நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு கிஃப்ட்டு, இன்னொரு கிஃப்ட்டு இருக்குது. அதையுமே நீங்கள் வந்து கல்யாணத்தில் பார்ப்பீங்க.
இங்கிட்டு போ, தள்ளு போ, வாயில விட்டு விடுவாங்க உனக்கு.
வாய் ஓட்டு.
இது ஒரு இது இதில் ரெண்டு பொருள் இருக்குது, இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது.
டேய் டேய் விழுந்துடா அதுல.
அது Special gift. Magizha பேசாமல் இருக்கணும் மயிலா, இல்லைன்னா கூட்டு போக சொல்ல மாட்டேன் மயிலா. வீட்டில் என்னோட ஒரு அம்மாவோட.
ஏன்னா இங்கிட்டு வருது.
என்னப்பா இங்கிட்டு வருது? இங்க தானே வரும்.
முடிஞ்சா பேக்கிங் பண்றீங்களே சார்?
இங்க வருது, இங்க வருது.
பேக்கிங் முடிஞ்சா? இது என்னது? ஐடி கார்டு.
அடிக்காயம்.
ஓம்ட்டு மாதிரி தெரியலையே.
இங்க பாருங்கள், இங்க பாருங்கள், இங்க பாருங்கள். நான் இப்ப பார் நல்ல பறையில நல்ல
அது யாரு?
சிண்டு சிண்டு சிண்டு
எங்கே போற?
கல்யாணக்கு
நானு
வா.
நான் வரமாட்டேன்.
எதுக்கு எதுக்குமா?
நான் வரல,
கொல்லுமா
சொல்ல மாட்டேன்.
கொல்லுமா?
சும்மா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல்.
வாமா போனா.
ம், நான் வரல.
ஆமா
அம்மா காய்ச்சப்பா.
ஆமா.
நடிக்கிற நடிக்கிற நடிக்கிறேன் பாருங்க, வாயை பாருங்க, நடிக்கிற பாருங்க. மகி வந்து கிளம்பிட்டாரு. என்ன சிரிக்காத. என் மகன் என்ன கிளம்பிட்டீங்களா? எங்க போறீங்க மகி? டேய் இங்கிட்டு வா, இப்படி போ, அந்த சைடு போ, அப்பதான் அவனை எடுக்க முடியும். இன்னைக்கு மகி வந்து ரொம்ப மாடர்னாக கிளம்பிட்டாரு. கல்யாணத்துக்கு போறியா? ஓகே, போயிட்டு வா, பார்த்து போயிட்டு வா. ஓகேயா? மகிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா பேகி ஃபேன் போட்டு நல்லா ஸ்டைலாக மாடலாக பிள்ளைங்க மாதிரி இருக்காரு சார். சூப்பர் மகி, அழகாக இருக்க. அதுக்கடுத்து ராமன் பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக வந்து ஷர்ட் ஃபேண்ட்டு. சிண்டு வந்து நம்ம தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ் தானடா, தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ் போட்டு கிளம்பிட்டாரு.
கரெக்டா இருக்கு. சரி, ஏறு ஏறு, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு. ஏய், கீழே கால் கால்
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சொல்லு.
நாங்கள் எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு. மோனியும் கிளம்பிட்டா. மோனி ஹாய் சொல்லிடு. வா வா வா. எல்லாரும் போயிட்டு பார்த்து மெதுவாக போக சொல்ல ராமனை. கிளம்பிட்டாங்க. வணக்கம் வணக்கம். எங்க மகி? எங்க என் மகினை பாருங்க உட்காந்துருக்காரு. பாய்டா, பார்த்து மெதுவாக போயிட்டு வா. மெதுவாக போகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். சேஃப். பிள்ளைய பார்த்துக்கணும். டேய் சிண்டு, உனக்கு உன்னை நம்பி தான் நான் அனுப்புகிறேன்.
நீ பத்திரமா இரு, சாப்பிடு.
நான் இருக்கேன் நான் இருக்கேன். ஆ சரி சரி, பாய் my பாய் சொல்லு.
ஆன்லைன்ல ஏதாவது வாங்கி My bye சொல்லு.
Love you.
தாத்தா வீட்டுல இருக்க போறேன்னு சொல்லு.
மயிருக்கு அங்க போறேன்.
அம்மா விட்டு இருக்க மாட்டேன் என்னப்பா, பார்த்து போயிட்டு வா. சரி பாய் பாய். ஆ சரி.
இப்போதான் பொண்ணு மாப்பிள்ளையே வருது. தெருவில் வந்திருக்காங்க. இவன் தான் என் ஃப்ரெண்டு மணி. மூணு வருஷம் ஒன்றா படித்தோம். சாப்பிட வந்துட்டோம். சைவன் போட்டுக்கு சைவம் கிடையாது, அசைவம் தான் சாப்பிடுவோம். இப்போதான் பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்தோம். யோகா ஏன் வரல, யோகா ஏன் வரலன்னு கேட்பி எல்லாருமே. கொஞ்சம் அவனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால வரல. நான் போயிட்டு டீட்டெயிலாக சொல்கிறேன் ஏன் வரல அப்படின்னு. சீக்கிரம் போகணும், அதான் வந்த உடனே கிளம்பிட்டோம்.
நாங்கள் இப்போ தான் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம் உடனே. ஏன்னா ம மை வேற கூப்பிட்டு வந்திருக்கேன். இன்னொன்று வந்து யோகாவை தனியாக விட்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஒரு லாங் டிரைவ் பண்ணோம்னா ஒரு முந்நூறு கிலோமீட்டர், இரநூத்தம்பது கிலோமீட்டர் இருக்கும், இரநூறு கிலோமீட்டர் இருக்கும். இரநூறு இருக்குமா?
ம் இருக்கும். ஆ நூற்றம்பது.
இரநூ நூற்றம்பது இருக்கும். ஃபஸ்ட் டைம் லாங் டிரைவ் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் நீங்கள்லாம் தப்பாக கணக்கு போடாதீங்க, அதெல்லாம் கிடையாது. உடம்பு சரியில்லை ஒரு காரணத்துக்காக. இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஃபங்க்ஷன் இருக்குது. அங்கே ஒரு பால் காய்ச்சி ஃபங்க்ஷன் ஒன்று. அதனால் அங்கிட்டு இங்கிட்டுமா எல்லோரும் ஆறுக்கு அங்கே அங்கிட்டு ஒரு பாதி இங்கிட்டு ஒரு பாதின்னு பிரிச்சுட்டோம். மாற்றி மாற்றி தான் போயிருக்கோம். இப்போ தான் நாங்கள் போனோடனே கொஞ்ச நேரத்துலேயே தீபா வந்துச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே தீபா வந்துட்டாங்க. வந்துட்டு பார்த்தா கடைசியில் என்னோடய ஃப்ரெண்டோட தம்பியை தான் கல்யாணம் பண்ணியிருக்காப்புல. லவ் லவ் மேரேஜ். கடைசியில் நாங்கள்லாம் ஒன்றா படித்தோம். அவனோட தம்பியை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. லவ் மேரேஜ், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. பட் நல்லா இருக்குது. ரெண்டு பேருக்குமே சூப்பர் பொறுத்தேன்ல. ரெண்டு பேருமே சூப்பராக அந்த மேடையில் நிறையா வீடியோ எடுக்க முடியல. என் ஃபோன் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு. இல்லைனா நிறைய வீடியோ எடுத்துருக்கலாம். கேமராமேன்ட்ட ஃபோட்டோ கொடுத்து வீடியோ எடுக்க சொன்னால் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்காரு. என் கேமராமேனே உனக்கு இருக்கியா? அவர் எங்கள் ஃப்ரெண்டு தான். அவருமே ரொம்ப க்ளோஸ், நல்லா நல்லா ஃப்ரெண்ட்ஸ் அவருமே. அவர் தான் இங்கேயும் வந்து எடுத்தார். நம்ம அக்கா வீட்டு ஃபங்க்ஷனில் பார்த்தீங்களா ஃபோட்டோ எடுத்தாப்புல, அவர் தான் இங்கேயும். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அபி இருக்காங்களே, அபியோட ஃப்ரெண்டு, அவங்களுக்கு அவங்களுக்கு சொந்தக்காரங்க. அவங்க தான் இங்கேயும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. சரி அப்படியே போய்க்கிருக்கோம் வேகமா. அதான் வந்தோம், உட்காந்தோம், சாப்பிட்டோம், ஓடிட்டோம். அப்படிதான் இருக்கு. வேகமாக கிளம்பி வேகமா இப்போ பத்து மணிக்கு வந்திருப்போமா?
ம் பத்து மணிக்கு வந்துட்டோம்.
பத்து மணிக்கு வந்திருப்போம் கரெக்டாக மண்டபத்துக்குள்ளே. ப பத்து பத்தே முக்காலுக்கு பத்தரைக்கெல்லாம் பொண்ணு வந்துருச்சு உள்ளே.
பத்தே முக்கால் கிட்ட தான் வந்து.
ஆ பத்தே முக்காலுக்கு பொண்ணு உள்ளே வந்துருச்சு. உடனே முடிச்சா மணி இப்போ பன்னெண்டு மணி, கரெக்டாக பன்னெண்டு மணி கிளம்பிட்டோம் சாப்பிட்டுக்கிட்டு. அப்புறம் லெக்சரில் வந்திருந்தாங்க. அவங்க தம்பியை ஸ்கூலில் விட்டு ஸ்கூல் போயிருக்கேன். அதனால் இவங்க மட்டும் வந்து அவர் வேலை விஷயமா வந்தாங்க. சரி முடிச்சுட்டு அப்படியே நாங்களும் கிளம்பிட்டோம். நான் போய் முதல்ல என் பொண்டாட்டி எப்படி இருக்கா பாப்போம், பாவம் தனியாக இருக்கா. எல்லாருமே ஃபங்க்ஷன் போயிட்டாங்க. சரி நான் ஃபஸ்ட்டு போயிட்டு யோகாவை சமாதானப்படுத்தணும் பாவம். மையை நான் கூப்பிட்டு வந்துட்டேன். அவன் இருந்தால் கூட ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. ரெண்டு பேருமே வந்துட்டோமா அப்படியே பங் அப்படியே ஒரு மாதிரியா இருப்பான். சரி நாங்கள் போயிட்டு உங்களுக்கு வீடியோ நான் காமிக்கிறேன். வீட்டுக்கு வந்துட்டோம். தூங்கி எந்திரிச்சிட்டு எப்படி உட்காந்துருக்கா பாருங்க.
தூங்கி டிவி பார்த்துட்டு தான் இருக்கு.
படம் பார்த்துக்கு இருந்திருக்கு. அதான் ஒடியாதுண்டா சீக்கிரம்.
மோனி நல்லா மேக்கப் போட்டு போயிட்டு வந்திருக்கு அவங்க ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு.
அவ டயர்ட்ல இருக்கா. செம்ம டய செம்ம கேள்வி கேட்டுருச்சு தீபா பிள்ளை.
இல்ல சொல்லிச்சா ஏறதுக்கு முன்னாடியே முறைச்சது அப்படி
இன்னும் யாரையும் காணோம் அப்படின்னு கேட்டுச்சு.
பாவம்
என்னைய கையை பிடிச்சி ஏன்ட்ட போய் என்கிட்ட பேசிக்கிருக்க, ஏன்ட்ட நான் மோதிரம் போடும்போது என்னைய கேட்குது எங்க அப்படின்னு.
மகிய
அது மாதிரியே மூஞ்சி போயிருச்சு.
நான் வரேன்னு சொல்லிட்டு வேண்டியதான், கொஞ்ச நேரம் சென்று வரேன்னு.
சொன்னேன் லேட் ஆகும்ல வர்றதுக்கு, உடம்பு சரியில்லாமல் இருக்குன்னு.
அழிச்ச
யாருமே இல்லை.
நீயே ஒரு ஆளா வந்திருக்கியா?
ஆ நீங்கள் ஒரு ஆளாக வந்திருக்கியதான் அது பிடிக்கல.
எல்லாரும் எந்த தப்பு உனக்கே தெரியும். அதுவும் எல்லாரும் இந்த வாட்டி இன்னைக்கு முகூர்த்தம் சரியான முகூர்த்தம். அது மட்டும் இல்லாம அது நிறைய ஃபங்க்ஷன். மூஞ்சி அசிங்கமா இருக்குல்ல.
இல்லையா வந்துட்டோம். பாடு ஒரே டயர்டு.
ஏசியை போட்டு விட்டு ஃபேனை வச்சுடுவாயா? ஏசியை போட்டு ஃபேனை வச்சுடுவாயா?
சாப்பிட்டேன், கா லேட்டாக தான் சாப்பிட்டேன் நான்.
நாளைக்கு
முடிஞ்சுச்சு.
நாங்கள் நல்லா சாப்பாடு, மட்டனு, சிக்கனு, மிளகாய் ஊறுகாய், மட்டன் குழம்பு, ரசம், மோர்.
மிளகாய் ஊறுகாயா?
அது இனிப்பு ஊறுகாய் மாதிரி நல்லா இருந்துச்சு. அது தக்காளி ஊறுகாய் அது
ஓ, நல்லபடியாக முடிஞ்சுல.
எல்லாம் முடிஞ்சுச்சு.
எனக்கு ஒரே ஒரு கஷ்டம்னா ஃபங்க்ஷனுக்கு நான் ஃபுல் பிளான் பண்ணோம், ஆனால் எனக்கு உடம்பு சரியில்லாதனால போக முடியல. சரி ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து கண்டிப்பாக வந்து போகலாம். ஓகே, என்னை கூட்டிகிட்டு போகணும் நீ.
ஓகே, கண்டிப்பாக. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே, போகலாம்.
Bye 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 bye.
பாய்.